அடுத்தபடியாக நம்முடைய தாவூதியா மதரசாவில ஓதி மாநிலம் முழுவதும் இன்னும் வெளிநாடுகளிலேயும் மிகச் சிறப்பான புகழ்பெற்ற நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய மாநில ஜமாத்தினுடைய பொதுச் செயலராக இருந்த மௌலானா MO Abdul Qadir Dawoodi ஹசரத் கிப்லா அவர்களை பற்றி SA Khaja Nizamuddin Dawoodi ஹசரத் அவர்கள் பேச வருகின்றார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أما بعد، فقال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان في قصصهم عبرة لأولي الألباب. وقال رسول الله صلى الله عليه وسلم: اذكروا محاسن موتاكم أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமும் பெரும் மதிப்புக்கும் உரிய உஸ்தாதா பெருமக்கள் மற்றும் சகோதர தாவூதி ஆலிம் பெருமக்கள் அனைவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய சலாத்தை தெரிவித்து தொடங்குகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க உலமா பெருமக்களே, அப்துல் காதர் ஹஸரத் அவர்கள் மாநில பொதுச் செயலாளராக இருந்து மிக சிறப்பான முறையில் சமுதாய பணிகளை ஆற்றினார்கள் என்பதை தமிழ்நாடு உலமா பெருமக்கள் அனைவர்களும் அறிவார்கள். குறிப்பாக உலமாக்களுடைய நீண்ட நாளைய கோரிக்கையாகவும் கனவாகவும் இருந்த மதுரையில் கட்டப்பட்டு வந்த தலைமையகத்தை பற்றி அதிகமாக சிந்தித்து அதிகமாக உழைத்து தான் வாழும் காலத்தில் உலமாக்களுடைய அந்த தலைமையகத்தை நிறைவாக கட்டி முடிக்க வேண்டும் என்பதாக இரவு பகல் என்று பாராமல் தன்னுடைய உளநிலையெல்லாம் காணாமல் அதை பற்றிய சிந்தனையிலேயே அவர்கள் இருந்தார்கள். அவருடைய ஊனும் உறக்கமும் மதுரையில் இருக்கக்கூடிய அந்த கட்டிடத்தை தலைமையகத்தை கட்டி முடிக்க வேண்டும் என்பதாகவே அவருடைய எண்ணம் இருந்தது. சமீபத்தில் ஹஸரத் அவர்கள் நிறைவாக வெளியிடப்பட்ட நினைவு மலரை நான் படித்து பார்த்தேன். அதில் மூன்று செய்திகள், மூன்று விஷயங்கள் அதிகமாக அந்த நினைவு மலரில் கூறப்பட்டிருப்பதை பார்க்க முடிந்தது. ஒன்றாவது, அப்துல் காதர் ஹசரத் அவர்கள் ஹஜ்ஜி செல்லக்கூடிய அந்த மக்களுக்கு ஹஜ்ஜி சம்பந்தமான அந்த விளக்கங்களை மிக ஆர்வமாகவும் தெளிவாகவும் குறிப்பிட்டு காட்டுவார்கள். ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய அந்த மக்களுக்கு ஹஜ்ஜை ஆர்வமூட்டும் விதத்தில் ஹஜ்ஜை பற்றி மிக தெளிவாக விளக்கம் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த அடிப்படையில் ஹசரத் அவர்களோடு ஹஜ்ஜிக்கு செல்ல வேண்டும் என்பதாக பொதுமக்களும் விரும்புவார்கள். அந்த விஷயங்களையும் அந்த நினைவு முறையில் அதிகமாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இரண்டாவதாக, அப்துல் காதர் ஹசரத் அவர்கள் விருந்தாளிகளை கவனிக்கக்கூடிய விஷயத்தில் மிக அதிகமாக கவனம் எடுத்துக் கொள்வார்கள். யாராக இருந்தாலும், தெரிந்தவராக இருந்தாலும், தெரியாதவர்களாக இருந்தாலும், உலமாக்களாக இருந்தாலும், அவாம்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் ஹசரத் அவர்கள் முன் நின்று அவர்களை மரியாதை செய்து கண்ணியம் செய்து விருந்தளிக்கக்கூடிய அந்த உபகாரம் ஹசரத் அவர்களிடத்தில் இருந்தது. அதை பற்றியும் அந்த நினைவு மலரில் அதிகமாக கூறப்பட்டிருந்தது. மூன்றாவதாக, மதுரையில் உள்ள அந்த கட்டிடம் சம்பந்தமாக அதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதில் ஹசரத் அவர்கள் அந்த கட்டிடத்தை பற்றி யாரை பார்த்தாலும், பெரியவர்களை பார்த்தாலும் சரி, சிறியவர்களை பார்த்தாலும் சரி, யாரை பார்த்தாலும் அந்த தலைமையகத்தை கட்டி முடிக்க வேண்டும், கட்டி முடிக்க வேண்டும் என்பதாக அதிகமாக கூறக்கூடிய அந்த செய்தியையும் அந்த மலரில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அருமையானவர்களே, தமிழ்நாடு ஜமாத்துலமாவுடைய தலைவர் மரியாதைக்குரிய பி. ஹாஜா முஹியுத்தீன் பாக்கவி ஹசரத் சொன்ன ஒரு செய்தி, நாங்கள் பொறுப்புக்கு வந்த பிறகு ஹசரத் அவர்கள் வாழும் காலத்தில், அப்துல் காதர் ஹசரத் அவர்கள் வாழும் காலத்தில் கிட்டத்தட்ட 90% பணிகளை அந்த தலைமையகத்தில் முடித்துவிட்டு நிறைவு செய்ய முடியாமல் இந்த உலகத்தை விட்டு அவர்கள் மறைந்து விட்டார்கள். நாங்கள் பொறுப்புக்கு வந்த பிறகு அந்த கட்டிடத்தை கட்டி முடிக்க வேண்டும், ஹசரத் அவர்கள் நினைவாக விட்டு சென்ற பணிகளை நாம் செய்ய வேண்டும் என்ற இந்த எண்ணம் எங்களுக்கு இருந்தது. அந்த அடிப்படையில் ஹாஜா ஹசரத் அவர்கள் பெரிய அக்ரஹாரம் வந்து நம்முடைய உஸ்தாது பெருந்தகரெல்லாம் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த கபருஸ்தானுக்கு சென்று எல்லா உஸ்தான்மார்களையும் ஜியாரத்து செய்துவிட்டு இறுதியாக அப்துல் காதர் ஹசரத் அவர்களையும் ஜியாரத்து செய்துவிட்டு அப்துல் காதர் ஹசரத் அவர்களுடைய மக்பரா அருகே அமர்ந்து நேரடியாக பேசுவது போன்று, நேரடியாக உரையாடுவது போன்று ஹசரத் அவர்கள் பேசினார்களாம். ஹசரத், மதுரையில் கட்டப்பட்டு வந்த அந்த தலைமையகத்தை நீங்கள் கட்டி முடிக்க வேண்டும் என்பதாக ஆசைப்பட்டீர்கள். உங்கள் ஆசை நிறைவேறக்கூடிய நிலையில் நாங்கள் இந்த பணிகளை எடுத்து செய்ய வேண்டும் என்பதாக நினைக்கின்றோம். 90% பணிகளை முடித்து அதற்காக எவ்வளவு சிரமங்களும் கஷ்டமும் பற்றி என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆனால் பாக்கி இருக்கக்கூடிய இந்த 10% கட்டிடங்களை நாங்கள் எப்படி முடிக்கப் போகின்றோம் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. நீங்கள் தான் துஆ செய்ய வேண்டும் என்பதாக ஹஸ்ரத்துடைய மக்பராவில் இருந்து நான் ஹஸ்ரத் அவர்களை பேசி வந்தேன். ஹாஜா ஹஸ்ரத் சொன்னார்கள், அல்லாஹுடைய அருளும் ஹஸ்ரத்துடைய துஆவின் காரணமாகவும் இந்த தலைமையகம் தாருல் உலமா என்ற பெயரில் 2018ஆம் ஆண்டு மிக சிறப்பான முறையில் கட்டி முடிக்கப்பட்டது. ஹஸ்ரத் அவர்கள் துஆ அது பெரிய காரணமாக இருந்தது என்பதாக குறிப்பிட்டு காட்டினார்கள். உண்மையானவர்களே, நம்முடைய உஸ்தாது பெருந்தகைகள் எல்லாருமே பெரிய மேதைகளாகவும் பெரிய கல்விமான்களாகவும் பெரிய அறிஞர்களாகவும் இருந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. பாடம் நடத்தக்கூடிய விஷயங்களிலும் பாடங்களை விளக்கக்கூடிய விஷயங்களிலும் தனி கவனம் எடுத்து நம்மிடத்தில் பாடம் கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மாணவர்களுக்கு நம்மால் இயன்ற வகையில் அதிக விளக்கங்களையும் தரமான முறையில் பாடம் நடத்த வேண்டும் என்ற அந்த எண்ணம் உஸ்தாத்மார்களுக்கு இருந்தது. அந்த வரிசையில் நம்முடைய ஹஸரத் பெருந்தகை அப்துல் காதர் ஹஸரத் அவர்களுக்கும் இருந்தது. இன்னும் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் நம்முடைய காலத்தில் ஷேகுனா என்பதாக பெயர் பெற்ற மௌலானா சித்திக் அலி ஹஸரத் அவர்கள் சொல்வார்கள் அப்துல் காதர் ஹஸரத்தை பற்றி, ஹஸரத் அவர்கள் மிக சிறந்த முறையில் பாடம் நடத்துகின்றார்கள், மாணவர்களுக்கு அருமையாக விளக்கம் செய்கின்றார்கள் என்பதாக குறிப்பிட்டு காட்டுவார்கள். அதோடு மாத்திரமல்லாமல் மற்றவர்களை போன்று வார பத்திரிகையில் படிப்பது, தினசரி பத்திரிகைகளை படிப்பது இதுவெல்லாம் இல்லாமல் சதா காலமும் சதா நேரமும் கிதாபுகளை முதாலா செய்வதிலேயே ஹஸரத் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதாக ஷேகுல் ஹதீஸ் மௌலானா சித்திக் அலி ஹஸரத் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுவார்கள். அதே போன்றுதான் அப்துல் காதர் ஹஸரத் அவர்கள் பாடம் நடத்தக்கூடிய விஷயத்தில் இருந்தார்கள். அதிலும் குறிப்பாக மிஷ்காத்துடைய இந்த பாடம் என்பது ஹஸரத் அவர்கள் மிக சிறப்பாக நடத்துவார்கள். அவரிடத்தில் பாடம் கற்ற மாணவர்கள் அனைவர்களுக்கும் தெரியும் ஹஸரத் அவர்கள் மிஷ்காத் ஷெரீஃபை எவ்வளவு ஆர்வமாகவும் ஆர்வத்தோடும் அந்த பாடத்தை நடத்துவார்கள் என்பதை நாம் அதிகமாக அறிந்திருக்கின்றோம். அந்த வகையில் தாவூதியாவுடைய சிறந்த பேராசிரியராகவும் சிறந்த முதர்ரிஸாகவும் அப்துல் காதர் ஹஸரத் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். நம்முடைய ஹஸரத் பெருந்தகை அல்லாமா ஜியாவுதீன் தாவூதி ஹஸரத் அவர்கள் அப்துல் காதரத்துடைய வஃபாத்துக்கு பிறகு ஒரு செய்தியை நினைவுபடுத்துவார்கள்.
எல்லோருக்கும் ஒரு கவலை, ஒரு சிறந்த முதர்ரிஸ், ஒரு சிறந்த பேராசிரியர் இந்த உலகத்தை விட்டு மறைந்து விட்டார் என்பதாக கவலைப்படுகின்றார்கள். ஆனால் எனக்கோ இரண்டு கவலை, ஒரு சிறந்த பேராசிரியர், ஒரு சிறந்த ஆசிரியர் என்னை விட்டு மறைந்து விட்டாலும் கூட என்னோடு பழகி நல்ல விதயங்களில் என்னோடு எல்லா விதமான காரியங்களிலும் இன்ப துன்பமான நேரங்களிலும் என்னோடு பணியாற்றி எனக்கு எல்லா வகையிலும் உபகாரமாக இருந்த, உதவியாக இருந்த என்னுடைய ஒரு அருமையான நண்பரை நான் இழந்துவிட்டேன் என்பதை நினைக்கும் போது நான் மிக வருந்துகின்றேன் என்பதாக அல்லாமா ஜியாவுத்தீன் ஹஸ்ரத் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுவார்கள். ஆக அருமையானவர்களே, அப்துல் காதர் ஹஸ்ரத் அவர்கள் ஒரு சிறந்த பேராசிரியராக இருந்திருக்கின்றார்கள், ஒரு சிறந்த பேச்சாளராக இருந்திருக்கின்றார்கள், ஒரு சிறந்த சமுதாய கவலையோடும் பணியாற்றக்கூடியவராக, களப்பணியாற்றக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். மாற்றமல்லாமல் குடும்பத்திலும் நல்ல குடும்பஸ்தராக இருந்திருக்கின்றார்கள் என்பதை அவருடைய வாழ்க்கையை நான் பார்க்க முடிகின்றது. ஒரே ஒரு செய்தியை மாத்திரம் சொல்லி நான் நிறைவுபடுத்துவேன். அருமையானவர்களே, தன்னுடைய பெற்றோர்களுக்கு ஹசரத் அவர்கள் சிறந்த பிள்ளையாக இருந்திருக்கின்றார்கள். தன்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல தந்தையாக இருந்திருக்கின்றார்கள். தன்னுடைய நண்பர்களுக்கு நல்ல நண்பராக இருந்திருக்கின்றார்கள். அக்கம்பத்து வீட்டார்களுக்கு நல்ல அக்கம்பத்து வீட்டாராக இருந்திருக்கின்றார்கள். மாத்திரம் அல்லாமல் தன்னுடைய அருமையான மனைவிக்கு நல்ல கணவராகவும் ஹசரத் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதை அவருடைய வாழ்க்கையை நாம் பார்க்க முடிகின்றது. அருமையானவர்களே, ஒரு நேரத்தில் மேலப்பாளையத்தில் திருமண நிகழ்ச்சிக்காக வேண்டி ஹசரத் அவர்கள் வந்திருந்தார்கள். பலரும் மணமக்களை வாழ்த்தி பேசினார்கள், எல்லா விஷயங்களையும் பேசினார்கள். இறுதியாக அப்துல் காதர் ஹசரத் அவர்கள் மணமக்களை வாழ்த்தி பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு ஏற்பட்டது. மணமக்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், பெற்றோர்கள் எப்படி இருக்க வேண்டும், மாப்பிள்ளை எப்படி இருக்க வேண்டும், ஒரு மனைவி எப்படி இருக்க வேண்டும், ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை விழாவாரிக மிக அருமையான முறையில் அந்த சபையில் ஹசரத் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஹசரத் அவர்களுடைய அந்த பேச்சை எல்லோரும் மெய் மறந்து கேட்டுக்கொண்டிருந்த நேரத்தில் ஒரு செய்தியை சொல்லி காட்டினார்கள். ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி வ அன ஹைருக்கும் லி அஹ்லி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், எவர் தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு சிறந்தவராக இருக்கிறாரோ அவர்தான் உங்களில் மிக சிறந்தவர் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டிவிட்டு சொன்னார்கள். வ அன ஹைருக்கும் லி அஹ்லி, நான் என்னுடைய குடும்பத்தார்களுக்கு சிறந்தவராக இருக்கின்றேன் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வார்த்தையை சொல்லிவிட்டு அப்துல் காதர் ஹஸரத் அவர்கள் அந்த சபையில் சொன்னார்கள், நானும் என்னுடைய மனைவிக்கு நானும் என்னுடைய குடும்பத்தார்களுக்கு நல்ல கணவராக நான் இருந்திருக்கின்றேன், இருக்கிறேன். நீங்கள் வேண்டுமானால் எங்களுடைய வீட்டுக்கு சென்று கேட்டு பார்க்கலாம் என்பதாக அந்த சபையில் அறிவித்தார்கள். அந்த சபையில் குறிப்பிட்டு காட்டினார். அருமையானவர்களே, இந்த வார்த்தையை சொல்வதற்கு யாருக்கு தைரியம் வரும்? ஹஸரத் அவர்கள் அதை வாழ்ந்த பிரகாரம்தான், வாழ்ந்ததின் காரணமாக அந்த வார்த்தையை குறிப்பிட்டார்கள். அந்த சபையில் இருந்த அத்தனை பேர்களும் மெய்சிலுத்து போய்விட்டார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக ஹஸரத் அவர்கள் மிக சிறந்த பேராசிரியராகவும் நல்ல குடும்ப தலைவராகவும் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கின்றார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா ஜல்ல ஷானஹு தஆலா ஹஸரத் அவர்களுடைய பணிகளை ஏற்றுக்கொண்டு அவர்களை மன்னிப்பானாக. எல்லா உஸ்தாத் பெருந்தகைகளையும் அல்லாஹு தஆலா மகஃபிரத்து செய்வானாக. உயர்ந்த சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பானாக. அருமையானவர்களே, ஹஸரத் அவர்கள் 2013ஆம் ஆண்டு இந்த உலகத்தை விட்டும் பிரிந்தார்கள். இவர் 2023 இந்த உலகத்தை விட்டும் ஹஸரத் பிரிந்து 10 ஆண்டுகள் ஆகின்றன. 2013க்கு பிறகு 2014ஆம் ஆண்டு ஹஸரத் அவர்கள் பேரில் மேலப்பாளையம் தாவூதி ஆலிம்கள் அனைவர்களும் மதரசா அப்துல் காதிர் தாவூதி என்ற பெயரில் ஒரு மதரசாவை ஆரம்பித்த மக்தப் மதரசா ஒரு ஆசிரியர் 10 மாணவர்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இன்றைக்கு 3 மதரசாக்களாகவும் கிட்டத்தட்ட பெண் மக்களும் பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளும் சேர்ந்து கிட்டத்தட்ட 100 மாணவ மாணவிகள் அந்த மதரசாவில் ஓதிக்கொண்டிருக்கின்றார்கள். இதை கடந்து ஹஸரத் அவர்கள் நினைவாக ஒரு சிறந்த நம்முடைய தாவூதியா அரபிக் கல்லூரி போன்று சனதுகள் வழங்கக்கூடிய ஒரு மதரசா ஹஸரத் அவருடைய பெயரில் ஆரம்பிக்க வேண்டும் என்ற இந்த எண்ணம் இருக்கின்றது. தாங்கள் அனைவரும் துஆ செய்ய வேண்டுமா உங்களிடத்தில் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இத்தோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.